இப்போ நாங்கள் கூப்பிட்டு இந்தியா கவர்மெண்ட் கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வாங்க, உங்கள் மாநிலத்துக்கான கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் போதாது. உங்களுக்கு பிஜேபி இந்த முறை இடிஐயோ சிபிஐயோ பயன்படுத்தி யாரையும் கைது செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு பிஜேபி பல்லு புடுங்கின பாம்பாக உட்காந்துருக்கு டெல்லியில். மோடி ஃபேக்டர் இந்தியா முழுக்க வீசியிருந்தா யூபியில் ஏன் வரல, ஏன் மகாராஷ்டிரால ஏன் வரல? இந்திய மக்கள் மதவாதத்தை எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க, பிரதமர் மோடியினுடைய இந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை எப்படி வெறுத்திருக்கிறாங்கன்றது ஒரு எக்ஸாம்பிள் அது இருக்குன்னு பார்க்குறோம். இந்தியா கூட்டணி என்பது மாநிலத்துக்கு ஏற்ப கூட்டணி. இதே ஒரு வியூகம்னு சொல்றேன் நான். பிஜேபி மாதிரி கீழே வரல, நாங்கள் ஏறிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை சார், நாங்கள் ஏறித்தான் ஆகணும். தான் இயற்கையின் விதி, நேச்சுரல் லா இது. Congress முக்து பாரத் அப்படின்னு சொன்ன பிஜேபி இன்றைக்கு அப்படி அல்ல. நாங்கள் நினைத்தால் ஆட்சி அமைக்க முடியும், நாங்கள் எஃபர்ட் போட்டு ஆட்சி அமைக்க முடியும், நாங்கள் லாபி பண்ண ஆட்சி அமைக்க முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி எவ்வளவு நிலைக்கும்னு தெரியாது சார். நிதிஷ்குமார் தெரியும் நமக்கு ஒரு பல்டி மாமான. மதவெறியை மட்டுமே பேசி வளர்ந்த கட்சி முதல் முறையாக இனவெறியை பேசியிருக்காங்க ஒடிசாவில். அப்போ ஒடிசா மக்கள் இன்றைக்கு தற்காலிகமாக பிஜேபி ஆதரிச்சிருக்காங்க. ஆனால் பிஜேபியினுடைய உண்மையான முகம் சீக்கிரம் வெளியில வந்துடும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் Congress கட்சியைச் சேர்ந்த இனியன் ராபர்ட் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. இரநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு தொண்ணூற்றி ஒன்பது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? முடிவை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். எங்கள் உழைப்பு வீணாகலைன்னு நான் பார்க்குறேன். எங்களுடைய மேஜிக் நம்பர் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு நாங்கள் அட்டென்ட் பண்ண முடியலன்னா கூட பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டிருக்குல்ல, இதை நாங்கள் உண்மையிலேயே வரவேற்கிறோம். இதை நாங்கள் வந்து எங்கள் கொள்கை வெற்றி பெற்றதாக நினைக்கிறோம். பிஜேபியோட சித்தாந்தம் தோல்வியாக நாங்கள் பார்க்கிறோம். இது வெறும் நாங்கள் தேர்தலை மட்டும் பார்க்கல, ஒரு ஒரு சித்தாந்த போராக பார்த்தோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு பெரும்பான்மை மக்கள் இந்தியாவில் வாழக்கூடியவங்க பிஜேபியை விரும்பலை, பிஜேபியின் சித்தாந்தம் செல்லாக்காசு ஆயிடுச்சு என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். நானூறு சீட்டு வருவோம்னு சொன்னாங்க, முந்நூற்றி எழுபது வருவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் உட்கார்ந்துருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சி தான் அமைக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறாங்க என்பது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்திய மக்கள் ஜனநாயகத்தை நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்றதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறோம். நாங்கள் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூத்தொம்போதுக்கு உயர்ந்திருக்கிறோம். அவங்க முந்நூற்றி மூணுலேருந்து குறைஞ்சிருக்கிறாங்க. அப்போது எங்களுக்கு தான் வளர்ச்சி, அவங்களுக்கு சறுக்கல் என்பது இந்த தேர்தல் நிரூபிக்குது.
பாஜக வந்து முந்நூற்றி மூணு வந்து சரிஞ்சிருக்காங்க, Congress வந்து வளர்ந்துருக்குது, இந்தியா கூட்டணி உடைய பலம் அதிகரிச்சிருக்கு. ஆனால் வந்து பாஜகவுக்கான நெருக்கடியை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிற இடத்துல தான் கேள்வி வருது. அவங்க நானூறு சொன்னாங்க வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இங்கே கார்கே ஒன்றாந்தேதி இரநூத்தி தொண்ணூத்தைந்து வருவோம் இந்தியா கூட்டணி அப்படின்னாரு, இரநூத்தி முப்பத்தாறு தான் வந்திருக்காங்க. அதை தாண்டி இரநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக பாஜக இருக்குது அப்படிங்கும்போது பாஜகவுக்கான அந்த வாய்ப்பு தான் திருப்பி இருக்குது, மீண்டும் ஆட்சி அமைக்க போகிறாங்கும் போது அவங்களுடைய சித்தாந்த தோல்வி அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, முதல்ல நாங்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது நாங்கள் வச்ச டார்கெட் நம்பர் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, மேஜிக் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இப்போ எல்லா கட்சியுமே நாங்கள் ஆட்சிக்கு பெரும்பான்மையில வருவோம்னு தானே சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்களும் வந்து ஒரு நம்பர் ஃபிக்ஸ் பண்ணி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் வேலை பார்த்தோம். நாங்கள் எதிர்பார்த்த மாநிலங்கள் குறிப்பாக கர்நாடகா, பீகார், டெல்லி கை கொடுக்கல.
அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்கு என்ன காரணன்றதை இப்போ ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை பீகாரும் கர்நாடகாவும் டெல்லியும் கை கொடுத்துருந்தா இன்னைக்கு நாங்கள் ஆட்சி அமைச்சிருப்போம். இது ஒன்று. ரெண்டாவது, பிஜேபி இந்த எண்ணிக்கைக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் அவங்க சித்தாந்தம் என்று நம்ம உறுதியாக வந்துட முடியும். இந்த நிலைமைக்கு வந்தது. இது பல மாநிலங்களினுடைய தலைவர்கள், பல மாநில அரசுகள், பாஜக ஆளுங்கன்ற மாநில அரசுகள், இப்படி பல ஃபேக்டர்ஸினுடைய உதவியில தான் இந்த நம்பர் வந்திருக்கிறாங்க. இது மோடி ஃபேக்டர்னால இல்லை. மோடி ஃபேக்டர் இந்தியா முழுக்க வீசியிருந்தா யூபியில ஏன் வரல, ஏன் மகாராஷ்டிரால ஏன் வரல? அப்போ மோடி ஃபேக்டர் அல்லது பிஜேபியினுடைய சித்தாந்தம் ஃபேக்டர், அதாவது ஹிந்துத்துவா அல்லது ராமர் கோயில் கட்டுறதுனால இந்த ஓட்டு வந்திருக்குன்னா ஏன் யூபியில வரல, ஏன் மகாராஷ்டிரால வரல அப்படின்னு, ஏன் பஞ்சாப்ல வரல, ஏன் ஹரியானால வரலன்னு கேள்வி கேட்போம். அப்போ இது வந்து இந்துத்துவ ஃபேக்டரும் கிடையாது, இது பிஜேபி ஃபேக்டரும் கிடையாது, இது மோடி ஃபேக்டரும் கிடையாது. இது அந்தந்த மாநில தலைவர்கள், மாநில அரசியல் சார்ந்து இந்த வாக்கு போட்டிருக்காங்க. அது அன்பார்ச்சுனேட்லி பிஜேபிக்கு விழுந்திருக்கு. அப்படித்தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் உங்களுக்கு யூபியோட நிலைமை மாறி இருக்கிறதுல நாங்கள் பார்க்கும்பொழுது இப்போ யூபியில் வந்து நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எதிர்பார்த்தது பீகாரில் அதிகமான சீட் வரும்னு எதிர்பார்த்தோம். நாங்கள் யூபியில் ஒரு முப்பது வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் யூபி அள்ளி கொடுத்துருக்கு நாற்பத்தாறு சீட் எங்களுக்கு இன்னைக்கு. அது உண்மையிலேயே வந்து இந்திய மக்கள் மதவாதத்தை எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க, பிரதமர் மோடியினுடைய இந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை எப்படி வெறுத்திருக்கிறாங்கன்றது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குன்னு பார்க்குறோம்.
பாஜகவுடைய வீழ்ச்சிக்கு மோடியோடைய மத வெறுப்பு காரணம். குறிப்பாக அவர் இஸ்லாமியரை பற்றி வெறுப்பெல்லாம் எங்கெல்லாம் பேசினாரோ அங்கெல்லாம் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற. Congress உடைய வெற்றிக்கு, இந்தியா கூட்டணி வெற்றிக்கு என்னவெல்லாம் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, Congress இனுடைய இந்த வளர்ச்சிக்கு, இந்த வெற்றிக்கு ஒரு மூன்று காரணங்கள் நாங்கள் பார்க்குறோம். இதில் முதல் காரணம் என்னன்னா, பிஜேபிக்கு ஏற்கனவே இருந்த ஆன்டி இன்கம்பன்சி பத்து வருடமாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு எந்த சாதனையுமே செய்யலை. இது நம்பர் ஒன். ரெண்டாவது, தலைவர் rahulgandhi யினுடைய அணுகுமுறை, அது அறிக்கையில தென்பட்டது. Congress கட்சியினுடைய அறிக்கை, தலைவர் rahulgandhi யினுடைய அணுகுமுறை, பாரத் ஜோடோ யாத்ரா, இதெல்லாம் இரண்டாவது முக்கிய ஃபேக்டர், முக்கிய காரணிகளாக இருந்தது. ரெண்டாவது. மூன்றாவது ஃபேக்டர் என்னன்னா, உங்களுக்கு இந்தியா கூட்டணி, ஒரு ஒருமித்த கூட்டணி. நீங்க வந்து உடஞ்சிரும், பிடிஞ்சிரும், இருக்காது, காணாம போயிடும் அப்படின்னு பல பேர் வந்து கரிச்சு கொட்டினாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஒத்துமையா நிற்கிறோம். ஜெயிச்ச பிறகும் நாங்கள் ஒத்துமையா நிற்கிறோம். இன்னைக்கு ஆட்சி அமைப்பதற்கு கூட ஒத்துமையா நாங்கள் நிற்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு கொள்கை ரீதியான ஒரு நட்புணர்வு எங்களுக்குள்ள இருக்கதான் செய்கிறது. இந்த மூன்று ஃபேக்டர்ஸ் தான் பிஜேபியினுடைய ஆன்டி இன்கம்பன்சி, தலைவர் rahulgandhi யினுடைய அணுகுமுறை, மூன்றாவது இந்தியா கூட்டணியுடைய வியூகங்கள். இது வந்து கை கொடுத்துருக்கு. இதுதான் Congress கட்சி பிளஸ் இந்தியா கூட்டணியுடைய தொகுதிகள் அதிகரிப்பதற்கு காரணமாக நான் பார்க்கிறேன்.
இல்லை, மூணாவதாக சொன்னீங்கல்ல, அந்த ஃபேக்டரியில் தான் ஒரு கேள்வி இருக்குது. இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒன்று களத்தில் இருந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்தியா கூட்டணியாக அவங்க களத்தில் நின்னாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, நீங்க என்னன்னா இந்தியா கூட்டணி தான் களத்தில் நின்னுச்சு. இப்போ யூபியில் எப்படி நின்னாங்க? யூபியில் சமாஜ்வாதி கட்சியும் Congress உம் சேர்ந்து தான் பயணிச்சாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் திமுகவும் Congress உம் விசிகவும் தான் பயணிச்சாங்க களத்தில். பல மாநிலங்கள் இப்படி தான் நாங்கள் வேலை பார்த்துருக்குறோம். இதில் எங்க கூட்டணி இல்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை, க கேரளாவில் எதிர்த்து எதிர்த்து போட்டி போட்டாங்க, வெஸ்ட் பெங்காலில் எதிர்த்து போட்டி,
ம் ம்
பல்வேறு மாநிலங்களில் இன்ஃபேக்ட் வந்து விசிகா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ரெண்டு சீட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் பல்வேறு மாநிலங்களில் பதினோரு சீட்டு வந்து அவங்க வந்து Congress எதிர்த்து கேண்டிடேட் போட்டிருக்காங்க. ஆம் ஆத்மி கூட எதிர்த்து போட்டி போட்டிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட இடங்கள் சிபிஎம்லாம் கிட்டத்தட்ட நாற்பது இடங்கள் வந்து வெளியே போட்டி போட்டிருக்காங்க.
எஸ்
கூட்டணி இந்தியா பிளாக்கை விட்டு வெளியே போட்டி போட்டிருக்காங்க.
ம் ஆமாம்.
அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஆர்ஜேடியும் சமாஜ்வாதியை தவிர்த்து மீதி எல்லாருமே வெளியே போட்டி போட்டிருக்காங்க. அப்போ இந்தியா பிளாக் அப்படிங்கிற ஒரு விஷயம்
இல்லை, நீங்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னன்னா, பொதுவாகவே கூட்டணி என்பது தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி, pre poll alliance, post poll alliance, இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்தியா கூட்டணி என்பது மாநிலத்துக்கு ஏற்ப கூட்டணி. இதே ஒரு வியூகம்னு சொல்றேன் நான். நீங்க கேரளாவில் நாம் எதிர்த்து நிற்போம், யார் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணி தான் பங்களிக்க போகிறது என்கிற ஒரு புரிதல், ஒரு முதிர்ச்சி. அங்க போய் Congress உம் இடதுசாரிகளும் ஒன்றா நிற்கவே முடியாது, யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அப்போ நாம மாநிலத்தில் எதிர்த்து நிற்போம், ஒன்றிய தேர்தலில் வரும்பொழுது ஆதரவு தேவைன்னும் போது நம்ம இந்தியா கூட்டணி ஆதரவு தெரிவிப்பது ஒரு ஒரு வகையான வியூகம், அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது பஞ்சாப்லையும் அப்படித்தான், ஆம் ஆத்மி Congress உம் எதிரெதிர் நின்னாங்க. யார் ஜெயிச்சாலும் என்ன, இப்போ அங்க இங்கே தானே வரப்போகுது சீட்டு. இப்போ எனக்கு மம்தா பானர்ஜியா அல்லது Congress ஆ வெஸ்ட் பெங்காலில் எடுத்தாலும் இந்தியா கூட்டணி தான் பலம் சேர்க்க போகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்லை, அங்கே பாஜக வெற்றி பெற்றிருக்காங்களே, பத்து சீட்டு கிட்ட பாஜகவுக்கு போயிருக்கேன்.
இல்லை, ஒரு சீட்டு தானே உங்களுக்கு பேருக்கு கேரளாவில். வெஸ்ட் பெங்காலில் கருத்து கணிப்புகள் சொன்ன நம்பர் பெரிய நம்பர்ல, ஆனால் மம்தா பானர்ஜி பெருவன் தொகுதி ஜெயிச்சிருக்கிறாங்களே இன்னைக்கு. அப்போ அங்கே இந்தியா கூட்டணி ஒர்க் அவுட்டா இருக்கு ஏதோ ஒரு வகையில். யார் மாற்றுன்னு மக்கள் பார்க்கறாங்க, அந்த மாற்றுக்கு மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பஞ்சாப், கேரளா, வெஸ்ட் பெங்காலை தவிர்த்துட்டு மற்ற எல்லா மாநிலங்களையும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு உங்களுக்கு. இது மகாராஷ்டிராவில் ஒர்க் அவுட் ஆகலையா? இந்த இந்தியா கூட்டணி வெற்றிகரமாக சக்சஸ்ஃபுல்லாக நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரே மாநிலம் மகாராஷ்டிரா. Congress மகாராஷ்டிரால நம்பர் ஒன் கட்சியாக உருவாயிருக்கிறது. அங்க வந்து original Shiv Sena, original N C P, duplicate இல்லை, ஒரிஜினல் என்சிபி, ஒரிஜினல் சிவசேனா தலைமையில் ஏற்பட்ட கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ இந்தியா கூட்டணியில் ஏற்பட்டிருக்கிறது. சரி, அதனால இந்த கூட்டணி என்பது ஒரு வியூகம். இது அந்த வியூகத்தின் அடிப்படையில் நாங்கள் அதை பார்த்தோம். அப்படிதான் நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டோம். அது பிஜேபிக்கு புரியலை. ஏன்னா இந்தியா என்பது பல மாநிலங்களின் ஒன்றியம்னு Congress கட்சி நம்புது. அந்த அடிப்படையில் மாநிலத்துக்கு ஏற்ப தான் கூட்டணி போட முடியும். நான் அதுதான் முதல்ல சொன்னேன், இந்த election this is for L states. இந்த தேர்தலை தீர்மானித்தது மாநில உரிமைகள் தான், மாநில பிரச்சனைகள் தான், மாநிலங்கள் தான் தேர்தலை முடிவு செஞ்சாங்க. அதனால தான் மோடிக்கு நான் ஃபேக்டர் கொடுக்கவே இல்லை, கிரெடிட் கொடுக்கவே இல்லை. பல மாநிலங்களில் பிஜேபி வெற்றி பெற்றதுக்கு காரணம் அந்த மாநில முதலமைச்சர்கள், அந்த மாநில பிஜேபி தலைமை, எதிர்கட்சியினுடைய தேவைகள், இதுதான் தீர்மானிச்சது தவிர சென்ட்ரல் ஃபேக்டரா எந்த ஓட்டும் விழலை. இந்த முறை ஒரு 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 பத்து பர்சன்ட் வந்து வந்துருக்கும் அதிகபட்சமா. சென்ட்ரல்ல ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் என்று தவிர என் மாநிலத்துக்கு யார் வந்தா நல்லது இருக்குன்னு யோசிக்கிற மக்கள். அந்த அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்றேன்.
இந்தியா கூட்டணியுடைய ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்க. பட் Congress உடைய பர்ஃபார்மன்ஸ் ஃபிஃப்டி டூலேருந்து நைன்டி நைன் அப்படிங்கிறது வந்து ஒரு டிராஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு தான்.
ம் ம்
இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேர் சொன்னாங்க அதெல்லாம் வரவே வராது, rahulgandhi யோட ஏஜ் கூட அவங்கள்ட்ட நம்பர்ஸ் வராது அப்படின்னாங்க.
ம்
அதெல்லாம் வந்து பொய்த்து போகிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ஆனால் இங்கே இன்னொரு கேள்வி வருது, என்னென்னா யூபியில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ராஜஸ்தானில் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, கேரளாவில் இருக்குது. எக்ஸப்ட் கேரளா எங்கெல்லாம் Congress வந்து அங்கே லோக்கலில் பவராக இருக்காங்களோ அந்த ஸ்டேட்ஸ்லலாம் வந்து Congress உடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் போராக இருந்த மாதிரி இருக்குது. கர்நாடகாவில் பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, தெலுங்கானாவில் போயிருக்கு, மத்திய பிரதேஷில் மொத்தமாக போயிருச்சு. ஸோ டெல்லி பெருசாக கிடைக்கல. ஸோ இண்டிவிஜுவலாக Congress எங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, Congress வந்து அங்கே இருக்க ஆளுங்கட்சி ஆகிறதுக்கான இல்லை அங்கே இருக்க எதிர்கட்சியாக இருந்த அந்தஸ்தில் இருந்த மாநிலங்களில் வந்து Congress க்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நிச்சயமா அதை நான் வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. இப்போ நம்பர்ஸ் வந்துருச்சு, இதுக்கு மேலே மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு அங்கே கோஸ்டல் பெல்ட்டில் மட்டும்தான் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. உங்களுக்கு நார்தன் கர்நாடகாலையோ சவுத் சென்ட்ரல் கர்நாடகாவிலையோ பெரிய செல்வாக்கு பிஜேபிக்கு இல்லைன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் எதிர்பார்த்த ஒன்று தான். எப்பவுமே கோஸ்டல் கர்நாடகாவில் உங்களுக்கு கொன்கன் கோஸ்டில் எப்பவுமே பிஜேபி தான் வருவாங்க. நாங்கள் எவ்வளோ உழைத்தோம், பட் இருந்தாலும் அது எடுபடலை. நெக்ஸ்ட் தேர்தலில் நாங்கள் அதை என்னன்றது வியூகத்தை நாங்கள் வைப்போம். தெலுங்கானால இப்போ தான் Congress ஆட்சிக்கே வந்திருக்கு. அந்த களம் எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு டைம் தேவைப்படுது. அதனால் அங்கே போயிருக்கு. மற்றபடி நீங்கள் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே தோற்றத்துக்கான காரணமே எங்களுக்கு இன்னும் புரியல.
இல்லை, ராஜஸ்தானில் இன்ஃபேக்ட் நம்பர்ஸ் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஜீரோ, இந்த வாட்டி பத்து சீட்டுக்கிட்ட வந்திருக்காங்க.
வந்திருக்கு, ஆமாம் கூடியிருக்கு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், நாங்கள் எதிர்பார்த்த நம்பர்ஸ் இல்லை. ஏன்னா ராஜ்புட்டுடைய தீர்மானம் ராஜஸ்தானில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் நாங்கள் நம்பணும். அப்போது எங்கே அது மிஸ் ஆச்சு? இந்த இல்லைன்னா எங்களுக்கு கை கொடுத்துருக்கோம், இன்னும் கூட கை கொடுத்துருக்கோம். அப்போ ராஜஸ்தானில் எப்படி குறைஞ்சிச்சு நாங்கள் எதிர்பார்த்த நம்பரை விட, மத்திய பிரதேசம் எப்படி குறைஞ்சிச்சு, சத்தீஸ்கர் எப்படி குறைஞ்சிச்சு, ஜார்க்கண்ட் எப்படி குறைஞ்சிச்சுன்றதை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுவோம். இப்போ நாங்கள் நீங்கள் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணதுனால தான் இந்த நம்பருக்கு நாங்கள் வந்திருக்கோம். அப்போ அடுத்த தேர்தலில் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். நாங்கள் பாசிட்டிவாக ப்ரொடக்டிவாக தான் நகர்ந்துட்டு இருக்கிறோம். பிஜேபி மாதிரி கீழே வரல, நாங்கள் ஏறிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை சார். நாங்கள் ஏறித்தான் ஆகணும். இதான் இயற்கை விதி, நேச்சுரல் லா இது.
பட் சர்க்கிள்கள் அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கும்போது வந்து அங்கே இருக்க லோக்கல் லீடர்ஸ் கிட்ட வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பவரை கொடுத்ததும் ஒரு பிரச்சனையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் வருது இல்லை. இப்போ இங்கே டி கே சிவகுமார் இருக்கட்டும் இல்லை ரேவந்த் ரெட்டியாக இருக்கட்டும், அவங்க கையில் கொடுத்ததுனால நடந்துச்சு. லோக்கல் லீடர்ஸ் வந்து கரெக்டாக லீட் பண்ணிட்டு போகல, எல்லாமே rahulgandhi யோட ஷோல்டர்ஸில் வந்து அந்த பேர்டனை வைக்கிறதுங்கிறது சரியாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இன்னொரு பக்கம் வருது இல்லை.
இல்லை, என்னன்னா நீங்கள் முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக ஊடகங்கள் எல்லாருமே Congress கட்சியினுடைய அகில இந்திய தலைமை வந்து பெரிய மனப்பான்மையோடு செயல்படுகிறது, மாநில தலைமையே இல்லாமல் பார்த்துக்குது, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, எல்லாருமே அங்கே தான் விசுவாசமாக இருக்குன்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. Congress கட்சி மாநிலங்களில் பல தலைவர்களை வளர்த்துட்ருக்கோம். நாங்கள் தெலுங்கானா ஜா இவர் நம்ம ரெட்டி இருக்கிறாரு, டிகேஎஸ் இருக்கிறாரு, சித்த சித்தராமையா இருக்கிறாரு. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் சொல்லக்கூடிய அளவில் தலைவர்கள் உருவாயிருக்காங்க. இப்போ இந்த தோல்விக்கு மாநில தலைமை நிச்சயமாக நம்ம தலை சுமத்த முடியாது. அதான் பார்க்குறோம் நாங்கள். சில வியூகங்கள் தவறாக அமைந்திருக்கின்றன, அது பெரிய விஷயமா தான் இருக்குது. அந்த ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அடுத்த தேர்தலை எப்படி நாங்கள் பலப்படுத்தலாம் தான் யோசிக்க முடியும். நாங்கள் தொண்ணூத்தொம்பது வந்து பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். பெரிய டிஸ்டன்ஸ் இது, ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூத்தொம்பது வந்து பெரிய நம்பர். அப்போ நெக்ஸ்ட் எலெக்ஷன்ஸில் இன்னும் நாங்கள் தீவிரமாக சமூக நீதி குறித்து பேசுவோம், தீவிரமாக சாதி கணக்கு குறித்து பேசுவோம், இன்னும் தீவிரமாக நாங்கள் எங்களோட பிரச்சாரங்களை முன்னெடுப்போம். அதன் அடிப்படையில் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற தான் போவோம்.
கவர்மெண்ட் ஃபார்மேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு, நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு கூட்டணியில் இருந்த பல தலைவர்கள் சொன்னாங்க. ஓப்பன் டோர்ஸ் ஆர் ஓப்பன் அப்படிங்கிறத வந்து நேற்று இந்தியா கூட்டத்துக்கு பிறகு கார்கேவுமே சொன்னார்.
ம்
ஸோ அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இருந்துச்சா டூ தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பரை வச்சுக்கிட்டு?
இல்லை, பாசிபிலிட்டிஸ் இப்போ இருக்குது சார். நீங்கள் Congress கட்சி இல்லாத இந்தியா, Congress முக்து பாரத் அப்படின்னு சொன்ன பிஜேபி இன்றைக்கு அப்படி அல்ல. நாங்கள் நினைத்தால் ஆட்சி அமைக்க முடியும், நாங்கள் எஃபர்ட் போட்டு ஆட்சி அமைக்க முடியும், நாங்கள் லாபி பண்ண ஆட்சி அமைக்க முடியும். அந்த ஆட்சி நிலைக்குமா நிலைக்காதுன்னு ரெண்டாவது கேள்வி. ஆனால் ஆட்சி அமைக்க முடியும். இந்த இடத்துக்கு இந்தியா கூட்டணி வந்திருக்கிறது, Congress கூட்டணி வந்திருக்கிறது. நாங்கள் வந்து என்ன யோசிக்கிறோம்னா, இது நிலையான ஆட்சியாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் மக்களுக்கு நாம ஒரு நம்பிக்கை துரோகம் இழைத்ததாக இருக்கும்ன்ற அடிப்படையில் நாங்கள் எதிர்கட்சியாக அமர்கிறோம், ஒரு வலுவான எதிர்கட்சியாக அமர்கிறோம். அதன் அடிப்படையில் இரநூத்தம்பது எம்பி உட்கார போகிற எதிர்கட்சி அன்றைக்கி நாங்கள் Congress இரநூத்தி முப்பத்தஞ்சு ப்ளஸ் அதர்ஸில் இதர கட்சிகள் ஒரு பதினேழு. ஸோ எப்படி பார்த்தாலும் இரநூத்தம்பது எதிர்கட்சி உறுப்பினர்கள் உட்கார போகிறாங்க இன்னைக்கு நாடாளுமன்றத்தில், மக்களவையில். அப்போ பிஜேபி மக்கள் விரோத சட்டம் எது கொண்டு வந்தாலுமே சரி, அது யூசிசிஓ, அது வந்து சிஏஏஓ, இல்லை எதுவாக இருந்தாலுமே சரி, அதை நடைமுறைப்படுத்த முடியாமல் அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸை மெயின்டைன் பண்ண வேண்டிய இடத்துல எதிர்கட்சிகள்லாம் இருக்க தான் போகுது. அதனால் இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு முற்போக்கான பாதையை தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு இது எந்த விதத்துலையுமே எங்களுக்கு வந்து ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தவே இல்லை. இன்னைக்கும் நாங்கள் நினைச்ச ஆட்சி அமைக்க முடியும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டோம்னா, கொஞ்சம் லாபி பண்ணோம்னா.
இல்லை, அந்த ஆட்சி அமைக்க முடியுங்கும் போது ப்ரீபோல் அலையன்ஸில் ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. இப்போ சுயேட்சைகளையோ இல்லை இதர கூட்டணியில் வேறு இடத்துல இருந்த ஆட்களை கூப்பிட்டுருந்தா பரவாயில்ல, தனியாக இருந்தா என்டிஏல இருந்த அலையன்ஸில் இருக்கவங்கள இழுக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் அந்த சம்பவம் நடந்துச்சு. இன்றைக்கி அந்த ரெண்டு கட்சியுமே வந்து பாதியாக உடஞ்சிருக்கு. ஸோ இந்த ப்ரீபோல் அலையன்ஸ் அந்த மேண்டேட்டை பிரேக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து அதை பற்றி பாஜக பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதை Congress உம் இன்னைக்கு யோசிக்குதுங்கும் போது அதை எப்படி
இல்லை, அதில் என்ன இருக்குது? நீங்கள் ஜனநாயகத்தில் நம்பர்ஸ் தானே sir matters. Two seventy two யாருக்கு இருக்கோ ஆட்சி அமைக்க முடியும். இப்போ நீங்கள் தெலுங்கு தேசம் பார்ட்டி உண்மையிலேயே மனப்பூர்வமாக பிஜேபியின் கொள்கை ஏற்றுக்கிறாங்களா? இல்லை. ஜேடியு மனப்பூர்வமாக பிஜேபியின் கொள்கை ஏற்றுக்கிறாங்களா? சத்தியமாக இல்லை. ஏன்னா ஜேடியு ஒரு அடிப்படை சோசியலிச கட்சி, இது மாநில கட்சி, மாநில உரிமைகள் பேசுகிற கட்சி டிடிபி. இந்த இரண்டு கட்சிகளுமே ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு தான் பிஜேபி கூட சேர போகிறாங்க. அது நாங்களே போட்டுப்போமே. அப்போ இங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி எவ்வளவு நிலைக்கும்னு தெரியாது சார். நிதிஷ்குமார் தெரியும் நமக்கு ஒரு பல்டி மாமான்னு. இதுக்கு முன்னாடி பல பல்ட்டி அடிச்சிருக்காரு அவர். அவர் ரெண்டு வருஷம் ஆட்சியை கவிழ்ப்பாரு, ஒரு வருஷம் ஆட்சி கவிழ்ப்பாரு, யாருக்கு தெரியும்? டிடிபி கேட்பாங்களா கோரிக்கை, ஆந்திரா மாநில சிறப்பு அந்தஸ்துன்னு கேட்பாங்க, போலவரம் ப்ராஜெக்ட்டுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு கேட்பாங்க, அமராவதிக்கு ஒரு ஒன்றரை லட்சம் கோடி கொடுக்குன்னு கேட்பாங்க. பிஜேபி கொடுக்குமா? எல்லாம் மாநில உரிமை சார்ந்த கோரிக்கைகள் பிஜேபி கொடுக்குமா?
பீகார்லேயும் அந்த கோரிக்கையை வச்சுட்டாங்க. இப்போ
பீகார்ல கோரிக்கை வைப்பாங்க நாளைக்கு. அப்போ இந்த கோரிக்கைகளுக்கு பிஜேபி தலையாட்டி ஆக வேண்டிய கட்டாய தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் கூப்பிட்டு இந்தியா கவர்மெண்ட் கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வாங்க, உங்கள் மாநிலத்துக்கான கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் போதாது.
சரிங்களா? அதனால நாங்கள் வந்து இதை ஸ்டேபிள் கவர்மெண்ட்டாக கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்திற்காக மட்டும்தான் நாங்கள் அதை பின்வாங்கி நிற்கிறோம். அப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் நெருக்கத்தில் தான் இருக்கோம். முப்பத்தெட்டு சீட் இருந்தால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து மாநில தேர்தல்கள் நடைபெற்றுச்சு. அதில் வந்து இரண்டு மாநிலங்களில் பாஜக கூட்டணி, ஒன்று பாஜக நேரடியாக, இன்னொன்று பாஜக கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஒடிசாவில் வந்து பிஜேடி இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை என்டையராக ரீப்ளேஸ் பண்ணிட்டு அங்கே வந்து பாஜக வருது. அங்கே வந்து Congress ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. பட் ஆந்திராவில் ஒரு காலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த கட்சி இன்றைக்கி வந்து லிட்ரலி வந்து அக்கௌண்ட்ஸ் ஜீரோ, அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணவே முடியல. அப்படிங்கும்போது அங்கே என்ன பிரச்சனை நடைபெற்று?
இல்லை, உங்களுக்கு இந்த ஆந்திர மாநில பிரிவினை செய்தது Congress தான், பைஃபர் சாரி சாரி பைஃபர்கேஷன். அதனால உங்களுக்கு ஆந்திர மக்கள் ஒரு கோபத்தில் இருப்பதாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த ஆந்திர மாநிலம் உடைவதற்கு Congress தான் காரணம் என்கிற ஒரு பழைய கோபம் அவங்களுக்கு இருக்குன்னு அதை மறுக்கிறதுக்கு இல்லை. அதனால தெலுங்கானா மக்கள் எங்களை வரவேற்கிறாங்க, ஆந்திர மக்கள் எங்களை எதிர்க்கிறாங்க. அந்த அடிப்படையில் Congress வந்து ஆந்திராவில் போய் அரசியல் செய்வதற்கு நிறைய தடைகள் இருக்கு. நாங்கள் அங்கே வந்து மூன்றாவது அல்லது நான்காவது பெரிய கட்சி தான் இருக்கோம். முதல் கட்சி இன்னைக்கு டிடிபி, அப்புறம் ஒய்எஸ்ஆர், அப்புறம் பவன் உடைய ஜனசேனா, அப்புறம் தான் Congress இருக்கு உங்களுக்கு ஆந்திராவில். அதனால் நாங்கள் போக வேண்டிய தூரம் ஆந்திராவில் இன்னும் நிறைய இருக்குது. அந்த மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் அதிகமாக இருக்குது. அப்போது அந்த மாநிலத்தினுடைய கோரிக்கைகளை நாங்கள் ஓரளவுக்கு செவி சாய்த்து செய்து கொடுக்குறோம்னா நிச்சயமாக அந்த மாநில மக்களுடைய மனம் கவர வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா ஒய்எஸ்ஆருக்கு மிகப்பெரிய அடி கிடைத்திருக்கிறது. இப்போ ஒய்எஸ்ஆர் பிளேஸை வந்து Congress ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு லாங் டேர்ம் மிஷனோட யோசிச்சோன்னா நிச்சயமாக அது முடியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் அது ஒரு லாங் டேர்ம் மிஷன். அது இன்னைக்கு உடனே Congress ஆந்திராவில் வர முடியுமானா நிச்சயமா முடியாது. ஒடிஷாவை பொறுத்தவரைக்கும் நிலை வேற, நிலைப்பாடு வேற. பிஜேடியும் பிஜேபியும் சகோதரர்களாக இருந்த ஒரு காலகட்டம் உண்டு. Congress எதிர்ப்பில் உருவான கட்சி பிஜேடி, Congress எதிர்ப்பில் உருவான கட்சி பிஜேபி. ஆனால் இங்க ட்ரெண்ட் எப்படி மாறி இருக்கு? பிஜேடி தோளில் சவாரி செய்த பிஜேபி இன்று அதே பிஜேடியை, பிஜு ஜனதாதளை அழித்து கட்ட முயற்சி செய்கிறது. அவங்க உஷாராயிட்டாங்க. அப்போ கூட்டணி வெளியில வரும்போது பிஜேபி அந்த மாநில உரிமைகள் சார்ந்து பேசுற மாதிரி நடிச்சு நாடகமாடி ஒடிஷா இன உணர்வை தூண்டி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
மோடியோடைய இஸ்லாமிய வெறுப்பு வந்து எல்லா இடங்கள்லையும் தோற்றுருக்கு. அவர் ராஜஸ்தானில் வந்து முதல் முதலாக ஆரம்பித்தார், மோடி இஸ்லாமிய வெறுப்பை ஆரம்பித்தார். அங்கே தான் மேனிஃபெஸ்டோ வச்சு தாலி அறுத்துருவாங்கன்னு பேசினார். அங்கே வந்து பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. குஜராத்தில் வந்து அந்த எரும மாட்டு உதாரணம் பேசினார், அங்கே தோற்றுருக்காங்க. அயோத்தியில் ராமர் கோவில் இருக்க அந்த தொகுதியில் தோற்றுருக்காங்க. இப்படி இஸ்லாமிய வெறுப்பு பேசின இடங்கள்லாம் தோற்றுருக்காங்க. பட் ஒடிசாவில் அவர் பேசுன அந்த ஒரு தமிழர் விரோத போக்குக்கு வந்து அங்கே பலன் கிடச்சிருக்குல்ல. அப்போ வந்து ஒரு இன மக்களுக்கு எதிராக பேசி அந்த இடத்துல பிஜேபி பலன் அனுமதிச்சிட்டாங்கல்ல.
இல்லை, அதுதான் நீங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, மதவெறியை மட்டுமே பேசி வளர்ந்த கட்சி முதல் முறையாக இனவெறியை பேசியிருக்காங்க ஒடிஷாவில். ஒடிஷா இனத்திற்கு சூடு சோரணம்லாம் இருக்கா, ஒரு தமிழர் வந்து ஒடிஷாவை ஆளலாமா அப்படின்னு பேசுறாங்க.
ஆனால் அந்த பக்கத்தில் போயிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இந்திய ஒன்றிய அரசியல், தேசியவாதம்னு பேசுகிறாங்க. இப்போ எது அவங்களோட உண்மையான நிலைப்பாடுன்றதை பிஜேபி தெளிவுபடுத்தணும் முதல்ல. இது ஒன்று. ரெண்டாவது, அவங்க கையில் எடுத்திருப்பது அந்த ஊருக்கு தேவையான ஒரு மதவாத அரசியல் தான். அதுவும் நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த ஜெகநாத் கோயிலுடைய, பூரி ஜெகநாத் கோயிலுடைய அந்த அந்த அறையினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குது. அது சார்ந்து விவாதங்கள் சார்ந்து வந்து விஷயங்களை வந்து பிரச்சாரம் செய்து ஒரு ஒரு அந்த மாநில ஆன்மீக இஷ்யூஸ் ப்ளஸ் அந்த மாநில இன வெறி இஷ்யூஸையும் கலந்து மசாலாவை போட்டு அடிச்சிட்டாங்க. இப்போ என்னன்னா அந்த மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அடிப்படையிலேயே ஒடிஷா மக்கள் மதவாதத்தை விரும்புகிறவங்க கிடையாது. ஏன்னா ஒடிஷாவினுடைய வரலாறு அப்படி கிடையாது. அப்போது ஒடிசா மக்கள் இன்றைக்கு தற்காலிகமாக பிஜேபி ஆதரிச்சிருக்காங்க. ஆனால் பிஜேபியினுடைய உண்மையான முகம் சீக்கிரம் வெளியில் வந்துடும். மோடியின் முகமூடி பத்து வருஷத்துல கழண்டு விடலையா கீழே, வளர்ச்சி நாயகன்னு சொன்ன கடைசியில் தாலி எடுத்து கொடுத்துருவான்னு பேசலையா? இவ்வளோ தான் எதிர்பார்க்க முடியும் ஆர்எஸ்எஸ்காரங்கிட்ட. அந்த அந்த மாதிரியான ஒரு மிகவும் கீழ்த்தரமான பிரச்சாரத்தை ஒடிசா மக்கள் பார்க்க தான் போறாங்க அந்த ரெண்டு வருஷத்துல, ஒரு வருஷத்துல. அதாவது இதுதான் பிஜேபிக்கு கடைசி வாய்ப்பா இருக்கும் ஒடிசாவில். அதன் பிறகு பிஜேபி ஒடிசாவில் வரவே முடியாது. அப்போ Congress க்கு ஒரு வாய்ப்பு ஒடிசாவில் எதிர்காலத்தில் இருக்கிறது. இதுதான் நாங்க பார்க்கக்கூடிய வியூகமா இருக்கு. அப்போ இந்த ஒடிசாவுடைய தோல்வியோ அல்லது இந்த ஆந்திராவினோட தோல்வியோ இது Congress க்கு எந்த வகையிலையும் பாதிப்பு கிடையாது. நாங்கள் அதில் பிளேயரே கிடையாது, நாங்கள் மெயின் பிளேயரே கிடையாது. மெயின் பிளேயர் பிஜேடியும் டிடிபியும் ஒய்எஸ்ஆரும் தான். எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் லாங் டேர்மில் எங்களுக்கு சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, நாங்கள் வேலை செய்கிறோம், அதில் நாங்கள் வந்து சில பிளான்ஸ் வச்சிருக்கிறோன்றதை நம்ம இருக்கிறதுக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அடுத்ததாக மாநில தேர்தல்கள் வர இருக்குது. அக்டோபரில் மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட் இப்போது முடிஞ்சு போன அந்த எலெக்ஷன்ஸில் வந்து கவர்மெண்ட் மேலே இருக்க அதிருப்தி வந்து மக்கள் இது பண்ணியிருந்தாங்க. பிஜேபியோட நம்பர்ஸ் குறைஞ்சி பிஜேபிக்கு ஆதரவாக கட்சியை உடைத்த ஆட்களுக்கும் வந்து நம்பர்ஸ் போயிடுச்சு. பட் உத்தவ் தாக்கரே வந்து போன வாட்டி பதினெட்டு பிஜேபி கூட இருக்கும்போது பதினெட்டு எம்பி வந்துச்சு, இந்த வாட்டி ஒன்பது தான் அப்படிங்கிற அதிருப்தியில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டுருக்கு. அதை தாண்டி அந்த உடைப்பட்ட கட்சிகளை வச்சுக்கிட்டு அடுத்த அசம்பிளி எலெக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்ணி பவருக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அடுத்த ஒரு சவால் காத்திருக்கும்போது அதை எப்படி Congress கட்சி ஹேண்டில் பண்ண போகுது?
இல்லை சார், உங்களுக்கு மகாராஷ்டிராவில் விழுந்த வாக்குகள் எப்படின்னா இந்த டூப்ளிகேட் சிவசேனா, இந்த டூப்ளிகேட் என்சிபிக்கு எதிரான வாக்குகள் நான் அப்படி தான் பார்க்குறேன். அப்போ Congress, உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இந்த மூன்று பேருடைய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இதுல சீட்டு முன்ன பின்ன இருந்தாலும் இது ஒரு அலையாக தான் பார்க்கணும் நீங்க. இது ஒரு வேவ், இது இந்த டூப்ளிகேட்டுகளுக்கு எதிரான ஒரு வேவ், இது பிஜேபிக்கு எதிரான ஒரு வேவ். இந்த வேவ் லைவ்ல இன்னும் இருக்காங்க உள்ள. அப்புறம் நாளைக்கு சட்டமன்ற தேர்தல்னு வரும் பொழுது இந்த வேவ், இந்த அலை வந்து உங்களுக்கு நிச்சயமாக இந்த கூட்டணி பக்கம் தான் வரப்போகுது. பிஜேபி எதிர்ப்பு என்ற மனநிலையில தான் மக்கள் வாக்களிக்க போறாங்க. இன்னொன்று என்னன்னா, உங்களுக்கு பிஜேபி இந்த முறை இடிஐயோ சிபிஐயோ பயன்படுத்தி யாரையும் கைது செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு பிஜேபி பல்லு புடுங்கின பாம்பாக உட்காந்துருக்கு டெல்லியில.
அதான் பல்லு புடுங்கின பெசப்பாம்பு தான் அவங்க இன்னைக்கு. அதனால் அந்த அடிப்படையில் உங்களுக்கு பிஜேபி நேரடியாக களத்தை செய்ய முடியாது. ப்ளஸ் அந்த வேவ் உங்களுக்கு இந்த கூட்டணி பக்கம் இருக்கிறதுனால வரக்கூடிய நாடாள் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக கூட்டணி வெற்றி பெற தான் போகுது, எந்த மாற்று கருத்தும் முதலில்.
இறுதியாக ஒரு கேள்வி, இப்போது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, நாங்கள் எஃபர்ட் போடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னீங்க. ஒருவேளை இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்கள் பாஜக வேண்டாம் அப்படின்னு இந்த பக்கம் வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே வந்து பாஜக அதை சொல்லியே தேர்தலை சந்திச்சாங்க. பிரதமர் வேட்பாளர் யார், யார் பிரதமர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. இப்போ ஆப்வியஸாக வந்து அதுக்கான பதில் கிடச்சிச்சு. Congress தான் நம்பர் ஒன் பார்ட்டி இந்தியா பிளாக்ல அப்படிங்கும்போது ஆப்வியஸாக Congress ஐ சேர்ந்த ஒருத்தர் அப்படிங்கும்போது Congress குள்ளே யார் பிரதமர் வேட்பாளராக இருப்பா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. இன்ஃபேக்ட் அதனால தான் வந்து Congress வந்து இல்லை பரவாயில்ல விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்படுது.
ம் இல்லை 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 நீங்கள் முதல்ல வந்து பிரதமர் வேட்பாளர் Congress உக்கு தான் வருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு நூறு தொகுதி வரைக்கும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், அதனால எந்த சந்தேகமும் கிடையாது. பட் இருந்தாலும் இப்போ இவங்க வருவாங்கன்ற ஒரு கற்பனைக்கே போக முடியலன்றது யதார்த்தமாக இருக்கிறது. பிஜேபி அஞ்சு வருஷம் ஆட்சி நிறைவு செஞ்சிருவாங்க எப்படியாவது, நிதிஷ்குமார் மனசு வைக்க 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 வரைக்கும்.
இல்லை,
அதனால நாங்கள் அது குறித்து யோசிக்கல. ரெண்டாவது, நாங்கள் ஆளுங்கட்சியாக வரும்னா இன்னும் நிறைய சீட்ஸ் வருவதை தான் Congress விரும்பும். நாங்கள் வந்து சொற்பமான தொகுதியில் வச்சுக்கிட்டு கூட்டணி கட்சி வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறது சவாலான ஒன்று. அந்த அடிப்படையில் நாங்கள் லாங் டேர்மில் வந்து ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் நூற்றம்பது சீட்டு Congress இருக்கணும், இருந்தால் தான் ஒரு கான்ஃபிடென்ட் கவர்மெண்ட் நடத்த முடியும். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த எதிர்கட்சியாக உட்கார்றது என்பது ஒரு ஹெல்த்தியான ஒரு டெசிஷன் தான் நான் பார்க்குறேன். அது எந்த வகையிலையும் எனக்கு தப்பான தோணலை.
இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார், thank you.